அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். அல்லாஹு தஆலாவினால் இந்த உலகிற்கு முதல் மனிதராகவும் நபியாகவும் அனுப்பி வைக்கப்பட்டவர்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகிலே ஆயிரத்துக்கு மேற்பட்ட வருடங்கள் வாழ்ந்தார்கள். அந்த ஆயிரம் வருடத்திலும் இந்த உலகிலே சிலை வணக்கம் என்ற ஒன்று இருக்கவில்லை. அல்லாஹு தஆலாவினால் இந்த உலகிற்கு அனுப்பப்பட்டிருந்த முதலாவது ரசூல் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே சிலை வணக்கங்கள் இருந்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடைப்பட்ட காலம் பத்து நூற்றாண்டுகள், அதாவது ஆயிரம் வருடங்கள். இந்த இரண்டு பெரும் நபிமார்களுக்கும் இடைப்பட்ட காலங்களில் சிலை வணக்கம் எப்படி உருவானது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் அல்லாஹு தஆலாவை மாத்திரமே வணங்கிக் கொண்டு அவனிடத்தில் மாத்திரமே தங்களுடைய தேவைகளை முறையிட்டுக் கொண்டிருந்த மக்கள் எப்படி சிலைகளை உருவாக்கி அதனிடத்தில் தங்களுடைய தேவைகளை கேட்கும் அவல நிலைக்கு மாற்றப்பட்டார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிற்பட்ட காலத்திலே இந்த உலகில் வத்து என்ற பெயருடைய ஒரு நல்ல மனிதர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் மார்க்க அறிஞராகவும் மக்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்பவராகவும் இருந்தார். இந்த வத்து எனப்படுகின்ற நல்ல மனிதரை மக்களும் அதிகமாக நேசித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் இந்த வத்து எனப்படுகின்ற நபர் மரணித்து விடுகிறார். இந்த நல்ல மனிதருடைய மரணத்தை அந்த காலத்து மக்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதனால் பல நாட்களாக அந்த நல்ல மனிதருடைய மண்ணறைக்கு அருகாமையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள நினைத்தான் ஷைத்தான். அந்த நல்ல மனிதரை இழந்து சோகத்தில் ஆழ்ந்திருந்த ஊர் மக்களுக்கு முன்னால் மாறு வேடத்தில் வருகிறான் ஷைத்தான். அந்த மக்களுடைய மனதிற்கு ஆறுதல் தரும்படியான சில வார்த்தைகளை சொல்கிறான். இறுதியில் அந்த வத்து என்ற நல்ல மனிதருடைய உருவத்தை அழகிய முறையில் வரைந்து அந்த மக்களுக்கு முன்னால் கொண்டு வந்து வைக்கிறான். வத்தை இழந்த சோகத்தில் மூழ்கி இருந்த அந்த மக்கள் வத்துடைய உருவப்படத்தை பார்த்து அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறார்கள். பொதுவான இடத்திலே அந்த வரைபடத்தை வைத்து அடிக்கடி வந்து பார்த்து ஆறுதல் அடைந்து கொள்கிறார்கள். வரையப்பட்டிருந்த அந்த படம் சில மாதங்களில் கரைந்து போகின்ற நிலைமை வந்தவுடன் ஷைத்தான் அவர்களுக்கு முன்னால் மீண்டும் வருகிறார். வரைந்து வைப்பதை விட அந்த வத்தை சிலையாக செய்து வைத்தால் இன்னும் பாதுகாப்பாக இருக்கும் என்றவுடன் அந்த மக்களும் இந்த ஆலோசனைக்கு சம்மதிக்கிறார்கள். சில நாட்களில் வரைபடத்தில் இருந்த அந்த நபர் சிலையாக செய்யப்பட்டு அந்த மக்களுக்கு முன்னால் கொண்டு வந்து வைக்கப்படுகிறார். வரைகோலத்தில் பார்த்து கொண்டிருந்த வத்தை இப்பொழுது சிலை கோலத்தில் பார்ப்பது அந்த மக்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கிறது.
அந்த சிலையும் பொதுவான இடத்தில் வைக்கப்பட்டு அந்த மனிதருடைய நல்ல விடயங்கள் ஞாபகப்படுத்தப்படுகின்றன. சில நாட்களுக்கு பின்னால் ஷைத்தான் மீண்டும் அந்த மக்களுக்கு முன்னால் வருகிறார். இப்படி ஒரே சிலையை வைத்து நீங்கள் சிரமப்பட்டு கொண்டிருப்பதை விட இவரை பல சிலைகளாக வடித்து அனைவரும் வைத்திருக்கலாமே என்றதும் அந்த மக்களுக்கு இந்த ஆலோசனை இன்னும் சிறப்பானதாகப்படுகிறது. வத்து என்ற அந்த நல்ல மனிதருடைய சிலை பலதாக செதுக்கப்பட்டு அந்த ஊர் மக்கள் அனைவரின் வீடுகளிலும் வைக்கப்படுகிறது. நம் ஊரிலே வாழ்ந்து நாம் நேசித்துக் கொண்டிருந்த ஒரு நபர் சிலையாக வந்து நம் வீட்டிலேயே நிற்பது அந்த மக்களுக்கு மிகுந்த மனநிறைவை தருகிறது. தினந்தோறும் வேலைகளுக்கு செல்லும் முன் அந்த சிலைக்கு முன்னால் வந்து நின்று அதனுடைய முகத்தை பார்த்துவிட்டு செல்ல ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால் வந்த அவர்களின் பிள்ளைகள் அந்த சிலைகளுக்கு முன்னால் தலை சாய்த்து விட்டு செல்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால் வந்த அவர்களின் சந்ததிகள் அந்த சிலைக்கு முன்னால் ருக்கோ செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால் வந்த அவர்களின் சந்ததிகள் அந்த சிலைக்கு முன்னால் சுஜூதிலேயே விழுகிறார்கள். ஷைத்தான் தன் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் அவசரம் காட்டுவதே கிடையாது. நிதானித்து காய்களை நகர்த்தும் சாமர்த்தியக்காரன் அந்த ஷைத்தான். வத்து என்ற நபருக்காக மாத்திரம் வைக்கப்பட்டிருந்த சிலை அதன் பிறகு மரணித்த சுவா என்ற நபருக்காகவும் வைக்கப்படுகிறது. அதன் பிறகு மரணித்த யகூஸ் என்ற நபருக்காகவும் வைக்கப்படுகிறது. அதன் பிறகு மரணித்த யவுக் என்ற நபருக்காகவும் வைக்கப்படுகிறது. அதன் பிறகு மரணித்த நஸ்ர் என்ற நபருக்காகவும் வைக்கப்படுகிறது. ஐந்தாக இருந்தது ஐம்பதாக மாறியது, ஐம்பதாக இருந்தது ஐநூறாகி போகிறது. ஒரு ஊரிலே செய்யப்பட்டு கொண்டிருந்த சிலை வணக்கம் அந்த நாட்டிற்கு மாறியது. அந்த நாட்டிலே செய்யப்பட்டு கொண்டிருந்த சிலை வணக்கம் இந்த உலகிற்கே பரவியது. படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் அல்லாஹ்வை விட்டுவிட்டு தன் கரங்களால் செய்யப்பட்டிருக்கும் சிலைகளுக்கு முன்னால் மண்டியிடுகின்ற அவலநிலை இங்கிருந்துதான் ஆரம்பமானது. அல்லாஹு தஆலா எம்மையும் எமது சந்ததிகளையும் இந்த சிலை வணக்கத்தை விட்டு மரணம் வரை பாதுகாத்தருள்வானாக.
قال نوح رب إنهم عصوني إنهم عصوني واتبعوا من لم يزده ماله وولده إلا خسارا ومكروا مكرا كبارا وقالوا لا تذرن آلهتكم ولا تذرن ودا ولا سواعا ولا سواعا ولا يغوث ويعوق ونسرا.